சிங்கப்பூரர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்த மியன்மார் பணிப்பெண் மரணம் குறித்த வழக்கில் மேலும் ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. பணிப்பெண்ணின் மரணத்துக்கு துணை போனதாக கூறப்படும் 46 வயது கெவின் செல்வத்துக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் முன்னாள் போக்குவரத்து காவல்துறை அதிகாரி. கெவின் செல்வத்தை குற்றவாளி என மாவட்ட நீதிபதி டியோ ஐலின் ஏப்ரல் மாதத்தில் தீர்ப்பளித்தார். மியன்மாரைச் சேர்ந்த பணிப்பெண் பியாங் நியாய் டானை பட்டினி போட்டு கொடுமைப்படுத்திய அவரது முன்னாள் மனைவி காயத்ரி முருகையனுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டை செல்வம் எதிர்கொண்டார். அந்த 24 வயது பணிப்பெண்ணின் தலைமுடியை பிடித்து தூக்கியது, காவல்துறை அதிகாரிக்கு பொய்யான தகவல் அளித்தது, பீஷானிலுள்ள வீட்டின் கண்காணிப்பு கேமராவை அகற்றி ஆதாரத்தை மறைத்தது ஆகிய செல்வத்தின் மீதான குற்றங்களையும் நீதிமன்றம் உறுதி செய்தது. 2021இல் 41 வயதாக இருந்த செல்வத்தின் முன்னாள் மனைவி காயத்ரிக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பணிப்பெண் சித்திரவதை சம்பவம் தொடர்பில் சிங்கப்பூரில் இதுவரை விதிக்கப்பட்ட தண்டனைகளில் இதுவே ஆக கடுமையானது.